எனக்கு நாம் தமிழரை ஆதரிக்கணும்னு தோணுச்சுன்னா நான் ஆதரிச்சு பேசுவேன். எனக்கு அதிமுக மேல சாஃப்ட் கார்னர் இருக்கா அப்படின்னா அதை எனக்கு சரியா சொல்ல முடியாது. ஆனா எனக்கு திமுக வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்குது. ஒரு தமிழ்நாட்டு குடிமகனாக அதை நான் மனதார ஆசைப்படுகிறேன். அவ்வளவுதான். அதை நான் தொடர்ச்சியா பேசிட்டே போவேன். மற்றபடி என்னை இனிமே நாம் தமிழர் ஆதரவாளராகவோ, நாம் தமிழர் ஆதரவாக ஊடகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தராகவோ என்னை பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க அப்படி பார்க்கறது எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது. எப்படி ப்ரெஷரா இருக்குது? ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் நம்மளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் நெருப்புக்குள்ள போய் போய் நிரூபிச்சிட்டே இருக்கணுமான்ற மாதிரி ப்ரெஷரா இருக்குது. அதனால என்னை அந்நியனாக விட்டு விடுங்க. இவன் அந்நியன், இவன் நமக்கு சம்பந்தம் இல்லாதவன், இவன் வெளியாள் அப்படிங்கிற பார்வையில் நீங்க என்னை பார்ப்பதை நான் விரும்புகிறேன். அதுக்கப்புறம் ஏதோ நான் பேசுறது உங்களுக்கு செட் ஆனா பாருங்க, இல்லையா பார்க்காதீங்க, அது வேற விஷயம். ஆனா என்னை மூன்றாம் நபராக நீங்கள் தவிர்த்து விடுவதை நான் வரவேற்கிறேன். அது எனக்கு ஒரு விதமான சுதந்திரத்தை கொடுக்கும் என்றே நான் நினைக்கிறேன். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. மற்றபடி புறக்கணிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதை வந்து சந்தேக பார்வையோட சந்தேக பார்வையோட பாருங்க பாருங்கன்னு தான் நான் காலம் முழுக்க சொல்லிட்டு இருக்கிறேன். என்னைக்கு நம்ப சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான். சந்தேக பார்வையோட தான் பார்க்கணும். நம்ம வீட்டுல இருக்கிற நாலு பேரையே நம்மளால புரிஞ்சிக்க முடியாத உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப அரசியல் களத்துல நமக்கு ஆதரவாளர்கள் அல்லது வந்து நமக்காக பேசுறவங்க அல்லது நமக்கு அப்படின்னு சொல்லி இங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல சந்தேக கண்ணோட தான் எல்லாரையும் பார்க்கணும். அதுக்கு நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதனால தாராளமாக சந்தேக கண்ணோடு பாருங்கள். தயவு செய்து என்னை நம்பாதீர்கள் தான் நான் சொல்றேன். என்னை அப்படின்னு நான் சொல்றது எனக்காக நான் சொல்றேன். ஆனா உங்களுக்காக நான் சொல்றதா இருந்தா யாரையுமே நம்பாதீங்க. எல்லாரையுமே ஒரு கண் சந்தேகத்தோட பார்த்து பழகுங்கள் தான் நான் சொல்லுவேன். அதுதான் நல்லது. அப்படி பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கிறேன். நீங்க கொண்டாடின பல விஷயங்களை நான் கொண்டாடாம அமைதியா போயிருப்பேன். நீங்க எதிர்த்த பல விஷயங்களை நான் வந்து எதிர்க்காம போயிருப்பேன். ஏன்னா நான் எனக்குன்னு ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு எனக்குன்னு ஒரு சந்தேக பார்வையை வச்சுதான் நான் பார்ப்பேன். அதில் நான் கன்வின்ஸ் ஆனா ஆதரிப்பேன், கன்வின்ஸ் ஆனா எதிர்ப்பேன். அப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படி இருக்கிறதுக்கு.
வாகினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக என்னை பற்றி, என்னுடைய அண்ணன் ஜபகுமாரை பற்றி, இந்த உடனே விழி தமிழா ஊடகத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள், நிறைய வீடியோக்கள், இவங்களுடைய சேனலை புறக்கணிங்க, இவங்க வந்து சந்தேகத்துக்குரியவர்கள், அல்லது வந்து நாம் தமிழருக்கு எதிராக திரும்பிட்டாங்க, அதிமுகவுக்காக வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னும் நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லி வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கிறதாக நண்பர்கள் சொன்னாங்க. நானும் சில வீடியோக்களை பார்க்க நேர்ந்தது. அதே போல் கமெண்ட் செக்ஷன்லையும் நமக்கு எதுவும் தெரியாது, நம்ம இயல்பாக ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா எப்பயுமே நம்மகிட்ட நல்லா பேசக்கூடியவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து நம்மகிட்ட ரொம்ப கடுமையாக விமர்சனங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. எனக்கே சில நேரங்களில் ஏன்டா நம்மளை விமர்சிக்கிறாங்க, ஏன் நம்ம நம்ம மேலே என்ன கோவம்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஆனால் கடுமையான எதிர்கருத்துக்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். அதை வந்து நான் எப்படி பார்த்தேன் அப்படின்னா, சரி ரைட்டு, என்னவா இருந்தா என்ன, ஒரு இப்போ நம்ம சேனல் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக இப்போ யார் நம்மளை விமர்சிக்கிறாங்களோ, யார் நம்மளை வந்து கடுமையான வார்த்தைகளால் நிறைய கேள்விகள் எழுப்புறாங்களோ, இவங்க தான் பேரன்பு கொண்டு நேசிச்சாங்க, மிகப்பெரிய அளவில் கொண்டாடினாங்க.
மிகப்பெரிய அளவில் நம்மளை உற்சாகப்படுத்தினாங்க, பாராட்டினாங்க. அப்படி பாராட்டும் போதெல்லாம் வந்து அது நமக்கு சுகமாக தானே இருந்திருக்கும். அதெல்லாம் நமக்கு எவ்வளோ பயங்கரமாக நம்ம அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டோம்ல அப்படின்னும் போது இன்னைக்கு கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க அல்லது கடுமையான வார்த்தைகள் எல்லாம் வருது அப்படின்னும் போது அதையும் நம்ம ஏற்றுப்போம், அதே மாதிரி ஏற்றுப்போம், அதே மாதிரி அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம், அவ்வளோதான். இது எல்லாமே எதை மையப்படுத்தி வருது அப்படின்னா, இந்த கடந்த ஒரு மூன்று நாட்களாக இடம் வளம் சேனல்ல, கிஷோர் கே சாமி அவர்களுடைய சேனல்ல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, ஒரு சர்வே நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில நான் இருக்கேன், நான் அது அதுல கலந்துட்டு இருக்கேன், அதுல என்ன அந்த வீடியோல நானும் வரேன் அப்படிங்கிறதுனால அதுல வரக்கூடிய நம்பர்ஸ், அதுல வரக்கூடிய இந்த தொகுதியில இவங்க இப்படி முன்னிலை வகிக்கிறாங்க, இவங்களுக்கு இவ்வளவு வாக்கு விழுக்காடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து அதுல டிஸ்கஸ் பண்ணக்கூடிய காரணத்தினால ஆஹ் இப்படி ஒரு நரேட்டிவை வந்து இவன் கொண்டு வராங்க, நாம் தமிழருக்கு ஆதரவாக இருந்துட்டு இப்படி ஒரு எதிராக செயல்பட போறாங்க அப்படின்ற மாதிரி அதுல பேசிட்டு இருக்கிறாங்க. முதல்ல யார் யாரெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்களோ, யார் யாரெல்லாம் வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, முதல்ல நீங்க புறக்கணிங்க. ஏன் அப்படின்னா அஞ்சு வருஷமா இது தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போதும் இல்லை இப்படி இல்லை, அப்படி அப்படி இல்லை, இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒன்னொன்னுக்கும் விளக்கம் கொடுத்து முதல்ல ஒரு ஒரு விஷயம் நம்ம சொல்லும் போது கடுமையா நம்மளை வந்து எதிர்ப்பாங்க. அப்புறம் காலப்போக்கில் ஆமாடா கரெக்டாக தான்டா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் ஏற்றுப்பாங்க. எத்தனையோ விஷயம், ஒன்று ரெண்டு சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா விஜய் சொல்லாமே. விஜய் முத முதல்ல அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது அரசியலுக்கே வர வேணாம் அப்படிங்கிறத என்னுடைய விருப்பமா இருந்துச்சு. அதை கூட ஒரு வீடியோ போட்டு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு அதையும் தாண்டி விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்தப்ப நாம் தமிழர் கட்சியில என்ன பண்ணாங்க அப்படின்னா ஏகத்துக்கும் தூக்கி கொண்டாடினாங்க. எந்த அளவுக்கு கொண்டாடினாங்க அப்படின்னா, நாம் தமிழரும் விஜயும் கூட்டணி வைக்க தான் போறாங்க, இருபத்தி ஆறு தேர்தல் ஒன்னாதான் சந்திக்க போறாங்க, அவ்வளவுதான் பிக்சட் அப்படிங்கிற அளவுக்கு ஈவன் அதிகாரப்பூர்வமா பொறுப்புல இருக்கக்கூடியவங்களே பாத்தீங்கன்னா தாவேக்காவை தூக்கி அப்படி ஹைப் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொல்றது தாவேக்காவுடைய முதல் முதல் மீட்டிங்க்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்களே அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து விஜய்க்கு கொடுத்து பேசிட்டு இருந்தாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த டைம்ல வந்து எனக்கு அது தவறா பட்டுச்சு, இப்படி பண்ண தேவையில்ல. நான் இன்னொரு பக்கம் பாக்குறேன், விஜயோடைய தரப்பை பாக்குறேன், அவங்க நாம் தமிழரை பற்றி அவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க பெருமையாவோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களை பற்றி. இப்ப எப்படி எப்படி வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்கள், நாம் தமிழர் ஐடிக்கள் வந்து எப்படி விஜயை ஹைப் பண்ணி அன்னைக்கு பேசினாங்களோ அந்த மாதிரி யாருமே இந்த பக்கம் பேசல. அப்போ நான் அதை வந்து எனக்கு ஆக்வர்டா ஃபீல் ஆச்சு. நான் சொன்னேன், வேணாம், இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்காதீங்க, இது நாளைக்கு அப்படியே அப்படியே பேக் ஃபயர் ஆகும், இது வேற மாதிரி போகும் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா அன்னைக்கு என்ன திட்டினாங்க, உனக்கு என்ன தெரியும், நீ அமைதியாரு அப்படின்னு சொல்லி. கடைசியில் அதுதான் நடந்துச்சு, பேக் ஃபயர் ஆச்சு. அது பேக் ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அப்படியே பயங்கரமா தவெக மேல விழுந்து அடிச்சு புரண்டி பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சாங்க தாவேக்காவை. இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை, ஒரு சில பேர்லாம் என்னோட பெரியவங்க அல்லது வந்து என்னோட சீனியருங்க இதே ஊடகத்துல தமிழ் தேசிய தளத்துல அப்படின்றவங்க கூட விஜயை தூக்கு தூக்குன்னு தூக்குறது, அதுக்கப்புறம் ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்த உடனே தாக்கு தாக்குன்னு தாக்குறது. எனக்கு இது ரெண்டுமே ஒரு மாதிரி வந்து மேனிப்புலேஷனாக தான் தோணுச்சு. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சந்தர்ப்பவாதத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நியூட்ரலா இருக்கலாமே, முதல் வராங்களா வரட்டும், ஓகே அரசியல் பண்ணிட்டோம். ஒருவேளை கூட்டணி அப்படின்ற மாதிரி எதனா அமையுதா, அது காலத்தின் தேவை கருதி அந்த சூழல்ல அமைஞ்சா அது பெரியவங்க அல்லது வந்து அந்த சம்பந்தப்பட்டவங்க அது பேசி ரெண்டு தரப்பும் பேசட்டும், தவெக தரப்பு அதை பத்தி பேச ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறமா நாம் தமிழர் தரப்பு பேசட்டும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி நீங்க பலவீனமா தெரிவிங்க, அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் நீங்க இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ரொம்ப தன்னம்பிக்கையோட இருந்தீங்க. விஜய் வந்த பிறகு எங்க வந்து பலவீனமாயிட்டோமோ அப்படின்ற ஒரு உணர்வு வந்ததுனாலதான் விஜயை தூக்கி தூக்கி பேசிட்டு இருக்கிறீங்கன்ற மாதிரி பார்வை உங்க மேல வந்துடும். அதனால வந்து அந்த அளவுக்கு தூக்காதீங்க, கொண்டாடாதீங்கன்னு நான் சொன்னேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு இதே மாதிரி தான் தாக்கப்பட்டேன், பயங்கரமான விமர்சனத்துக்கு உள்ளானேன். அதுக்கப்புறம் காலம் எல்லா பாடத்தையும் போதிக்கும் போது ஆமா இல்ல அப்படின்ற மாதிரி ஏத்துக்கிட்டாங்க. நான் இப்பயும் சொல்றேன், அந்த அளவுக்கு மேல விழுந்து புரண்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க வந்து பண்ணிட்டு போறாங்கன்ட்டு விட வேண்டியதுதான். கான்பிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது இங்க இருந்தா சரி, அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு தூரம் தூக்கவும் தேவையில்ல, தாக்கவும் தேவையில்லை. இதுதான் என்னுடைய கருத்து. ஆஹ் இது எல்லாருக்கும் புரியுறது இல்லை, வேற மாதிரி நம்மளை பாக்குறாங்க ஒரு ஒரு விஷயத்த ஒரு கருத்தை சொல்லும் போது. அதே மாதிரிதான் கட்சியிலேருந்து நிர்வாகிகள்லாம் வெளியே போறாங்க அல்லது வந்து யாராச்சும் ஒருத்தர் வெளியேறாங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப தூரம் ரொம்ப கொடுமையா துரோகி அப்படி இப்படி விலை போனவன் சாக்கடை அடைப்பு உதிர்ந்த ரோமம் ஒரு ஒரு நரேட்டிவ் ஒன்று கிரியேட் பண்ணப்படும். அந்த நரேட்டிவ் கிரியேட் ஆன உடனே பாத்தீங்கன்னா எல்லா ஊடகங்களும் ஒரே குரல்ல ஒலிக்கும். நான் ஒருத்த மட்டும் பாத்தீங்கன்னா இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க, வேண்டாம், அவங்க அவங்க போனா போட்டோம், அவங்க கொஞ்ச நாள் அமைதியா விட்டா அவங்களே அமைதியாயிருவாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். டேய் நீ ஆண்டா துரோகிக்கு வக்காலத்து வாங்குற, நீ இவனா அவனா, இவனை இவன் மீது சந்தேகமாக இருக்கிறது, உறவுகளை இவனிடம் எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிப்பாங்க. சரியா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் அமைதியாயிருவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கட்சியிலேருந்து வெளியே போனவங்க மீண்டும் உள்ள வராங்கன்னு ஒரு செய்தி ஆரம்பிக்கும். இப்போ சேலத்துல இருந்து கூட ஒரு முக்கியமான பொறுப்பாளர் ஒருத்தவங்க வந்தாங்க. அப்போ உடனே கொண்டாடினாங்க. அதைத்தான் ஏன் நான் சொன்னேன், வெளியே போறவங்க எல்லாருமே துரோகி கிடையாது. ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால ஒரு மன வருத்தத்தினால அந்த நேரத்துக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு போவாங்க, அப்படியே சூடா போய் ரெண்டு மூணு பேட்டியெல்லாம் கொடுப்பாங்க. காலம் காலப்போக்கில் அவங்களுக்காக ஒரு புரிதல் வந்து மீண்டும் அவங்க வரத்துக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி அவங்க திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பை உங்களுடைய கடுமையான சொற்கள் மூலமாக மிக கடுமையாக அவர்களுடைய சுயமரியாதையை சீண்டக்கூடிய வகையில் நீங்கள் அவர்கள் வெளியேறும் போது பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாக அதுக்கான வாய்ப்பை கெடுத்து விடாதீர்கள். அவங்க திரும்ப என்னையாச்சும் வரணும், அதுக்கான கதவு ஓப்பன்ல இருக்கட்டும், கொஞ்சம் காமா இருங்க, வெளியே போறவங்களை துரோகின்னு சொல்லாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதனால கெட்டவன் நான். இப்படிதான் பல விஷயங்கள், ஈவேரா விஷயமாகட்டும், பல விஷயங்கள்ல ஒரு விஷயம் சொல்லும் போது என்னையும் மேல விழுந்து பயங்கரமா தாக்குவாங்க. அதுக்கப்புறம் அதுவே யதார்த்தத்தில் நடக்கும்போது அப்படியே அமைதியாயிருவாங்க. இப்படி நிறைய இருக்குங்க.
அப்படிதான் இப்பயும் கூட இந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள்ல Naam Tamilar Katchi அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறதாக அல்லது வந்து நான் சொல்றதாக சொல்லி ஒரு செய்தி அப்படியே உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இங்க இப்படி ஒரு செய்தி இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இவங்களோட யாரோட இப்ப அந்த ஊடகத்துல நான் போய் உட்காந்து பேசுறேன்ல, முதல்ல அந்த சர்வேக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. அந்த சர்வே எடுத்தது ஸ்பிக் மீடியா நெட்வொர்க், ஹரிஷ் அவங்களுடைய டீமு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் அவங்க வந்து அக்யூரசி அவங்க கணிச்சிருந்தாங்க. ஆனா நாம் தமிழருடைய வாக்கு விழுக்காடு அதுல வந்து அவங்க கம்மியா தான் கணிச்சிருந்தாங்க. அவங்க கணிச்சதை விட ரெண்டரை விழுக்காடு அதிகமா Naam Tamilar Katchi வந்துருச்சு. நான் மொதல் எபிசோட்லயே அந்த நிகழ்ச்சியிலே நான் சொல்றேன், நீங்க நாம் தமிழருடைய வாக்கு விழுக்காடு இதுல நீங்க ஒன்று கணிப்பீங்க, கண்டிப்பா இதை விட அதிகமாக தான் வரும். அதனால நாம் தமிழர் மட்டும் நான் வந்து இதுல நான் சீரியஸா எடுத்துக்க மாட்டேன் நீங்க சொல்ற நம்பர்ஸை அப்படின்னு சொல்லி மொதல் எபிசோட்லயே நான் சொல்லியிருப்பேன். ஆனா அதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க அப்படின்னு தெரியாது. ரெண்டாவது, அந்த கணிப்பை நான் எடுக்கல, அந்த சர்வே நான் எடுக்கல. எனக்கு அரசியல் பேச பிடிக்கும், அரசியல் விவாதிக்க பிடிக்கும், எனக்கு எல்லா எல்லா தரப்பு நண்பர்களோடையும் கலந்து பேச பிடிக்கும். அப்போ அவங்க ஒன்று எடுத்துட்டு வராங்க. அதுவும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான நிலையில இருக்கக்கூடிய சர்வே இருபத்தாறுல மீண்டும் ஒன்று எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் ஜஸ்ட் அவங்களோட உட்காந்து ஜாலியா எல்லா ஆஸ்பெக்டையும் பேசிட்டு இருக்கிறேன். அந்த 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 சேனலுக்கு நான் ஒரு விருந்தினர், ஒரு நட்பு அடிப்படையில் நான் போறேன், பேசுறேன், வரேன். அது கடைசியில் நான் கணிச்சு நான் சொல்றேன், என்னுடைய நம்பர்ஸ் அது. நாம் தமிழர் ஒரு தொகுதியில குறைவா சொல்லிட்டேன், தமிழக வெற்றி கழகம் அதிகமா சொல்லிட்டேன். ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு ஒரு செய்தி ஒரு ஒரு மாதிரி போட்டுட்டு இருக்கிறாங்க. எனக்கு புரிய கூட இல்லை. இதே இப்ப அந்த சர்வே வந்து நாம் தமிழரை ரொம்ப மட்டமா காட்டுறதுக்காக எடுக்கப்பட்ட சர்வே அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு எபிசோட்ல ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அவங்க பேசுறாங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகுதியை பார்த்துட்டு. ஆனா அதே சர்வே தான் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு போன எபிசோடுக்கு முந்தைய எபிசோட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், இன்னும் சில மாவட்டங்கள்ல நாம் தமிழ், இன்னும் சில தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சி பதினாலு விழுக்காடு, பதிமூணு விழுக்காடு அந்த அளவுக்கு வாக்குகள் இருக்குன்னு சொல்லி அவங்க சர்வே தான் சொல்றாங்க. அவங்க எடுத்த ரேண்டம் சாம்பிள்ஸ் அடிப்படையில அந்தந்த தொகுதிகளுக்கு என்ன வந்திருக்கோ அதை அவங்க ஷேர் பண்றாங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். ஒரு சர்வே எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த சர்வே வந்து முடிவா இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அது அப்படியே மாறலாம். ஒரு ஐடியா கிடைக்கும், அந்த ஐடியா அடிப்படையில ஓகே என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்னெல்லாம் நடந்தா சரியா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு அரசியல் விவாதம். அதுல அக்யூரசி நூறு சதவீதம் சரியா இருக்கணும், நான் பேசுறது சரியா இருக்கணும், இன்னொருத்தர் பேசுறது சரியா இருக்கணும், இன்னொருத்தர் பேசுறது சரியா இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. முரண்படணும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த சர்வே சம்பந்தப்பட்ட வீடியோக்கள்ல கமெண்ட் செக்ஷன்ல எல்லா கட்சிக்காரங்களுமே திட்டுவாங்க. இப்ப நாம் தமிழர் வந்து சில வீடியோக்களை பார்த்துட்டு அல்லது சில தொகுதிகள் பார்த்துட்டு எங்களை கம்மியா சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் சார்ந்தவங்க திட்டுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி தான் பாஜக சார்ந்தவங்க திட்டுவாங்க, அதே போல தான் தவெக சார்ந்தவங்க திட்டுவாங்க, திமுக காரங்க திட்டுவாங்க, அதிமுக சார்ந்தவங்க கம்மியாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதிமுக சார்ந்தவங்க திட்டுவாங்க. அது எல்லாத்துக்கும் இருக்கதான் செய்யும். அப்படின்னும் போது ஒரு ஒரு ரொம்ப சாதாரணமான ஒரு எனக்கு பிடிக்கும் அரசியல் பேச பிடிக்கும். இந்த வாக்கு அரசியல், தேர்தல் அரசியல், யார் யார் என்னென்ன மாதிரியான நகர்வுகளை மேற்கொள்றாங்க, யார் யாருடைய பலம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையோடு யதார்த்தத்தோடு விவாதிக்க பிடிக்கும். அதுல மீண்டும் தவறுகள் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ள பிடிக்கும். இப்படிதான் நான் அதை பார்த்தேன். அதை தாண்டி வந்து அந்த சர்வேக்கும் எனக்கும் நேரடியா அந்த சர்வே எப்ப எடுத்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லிதான் எனக்கு தெரியும்.
இதை நான் வந்து ஒரு நண்பர் அப்படின்ற முறையில் ஏன் நண்பர், அவங்களோட எப்படி நட்பு வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. சில பேர் கேட்கலாம், அதுக்கு கூட நான் பதில் சொல்றேனே. என்னால் ஏன் நண்பரா இருக்க முடியுது, எனக்கு யாரோட நண்பரா இருக்க முடியும்னா, நான் உக்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கு நேர் எதிராக நான் வந்து முரண்பட முடியுங்க, சண்டை போட முடியும். இப்போ வந்து சீமான் அவர்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு கிஷோர் கேசாமி அவர்கள், அவருடைய கருத்தை சொல்றாரு அப்படின்னா அது தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறதா இருக்கட்டும், அல்ல வீடியோல பேசுறதா இருக்கட்டும், அல்லது வந்து நாம் தமிழர் அதிமுக கூட்டணி அமையும்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா அதோட நான் முரண்பட முடியும். எப்படிங்க வருவாரு? நான் நீங்க என்னை பத்தி இங்க ஒரு கருத்து பரப்பிட்டு இருக்கிறாங்கல்ல, அதிமுகவும் நாம் தமிழரும் கூட்டணி அமையணும் அப்படின்றதுக்கான ஒரு நரேட்டிவ் நான் செட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா நான் அங்க என்ன தெரியுமா பேசுவேன், எப்படிங்க சீமான் வருவாரு, எந்த அடிப்படையில வருவாரு, எந்த நம்பிக்கையில நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? இங்க பாஜக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இங்க வந்து அதிமுகவுக்கு இருந்துட்டு இருக்குது, என்டிஏ அப்படின்ற ஒரு கூட்டணி இருந்துட்டு இருக்குது. அப்ப அவங்கள தவிர்த்துட்டு நீங்க வந்து நாம் தமிழரோட கூட்டணி வச்சா அது அமைஞ்சிருமா? அல்லது வந்து பாஜக வந்து அதெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களா? அல்லது பாஜகவை மட்டும் கழட்டி விட்டுட்டு பாமக, நாம் தமிழர், தேமுதிக இப்படின்னு ஒரு அணியை அமைச்சிட முடியுமா? அந்த அளவுக்கு நீங்க வந்து சுதந்திர தன்மையோட இருக்கீங்களா அதிமுக அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பேன். அந்த டிஸ்கஷன்லாம் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா? அவங்க சொல்றதை அவங்க சொல்லலாம், நான் சொல்றதை நான் சொல்லலாம், யதார்த்தத்தை பேசலாம், அவங்க நினைக்கிற யதார்த்தத்தை அவங்க சொல்லலாம், அடிச்சுக்கலாம், புடிச்சிக்கலாம். ஆனாலுமே வந்து என்ன அவங்க ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, அவங்கள நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன், என்னுடைய தனிப்பட்ட விருப்பத்தில் அவங்க தலையிட மாட்டாங்க, அவங்கள நான் தலையிட மாட்டேன். அந்த ஹெல்த்தி அட்மாஸ்பியர் என்வாயன்மெண்ட் இருக்குல்ல, அதுக்காக நான் அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக தான் நான் அவங்களுடைய அலுவலகத்துக்கு போறேன், அவங்களோட பேசுறேன், அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் ஒரு விருந்தினராக கலந்துக்கிறேன், ஜாலியா இருக்கேன். எனக்கு அந்த நட்பு ரொம்ப பிடிச்சிருக்குது, அந்த ஆரோக்கியமான நட்பு எனக்கு பிடிச்சிருக்குது. அத் நேத்து பழகுனவங்க அவங்க ஒரு ஒரு ஆறு மாசம் பழக்கமா இருக்கலாம், அவங்க கூட அவங்கள அவங்களுக்கு என்ன தெரியுது. ஆனா இத்தனை வருஷமா கூடயே இருந்தோம், இத்தனை வருஷமா எல்லா சூழல்களையும் பார்த்து வந்தோம் அப்படின்றவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு ஜட்ஜ்மெண்ட்டு, ஆயிரத்தி எட்டு கருத்து, ஆயிரத்தி எட்டு இது. எனக்கு இதுல ஒருத்தர் சேலஞ்ச் பண்றாரு, ஒரு அண்ணன் வீடியோ போட்டு சேலஞ்ச் பண்றாரு. அவருக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லணும், அவருக்கு இல்லை, அவர் சொன்ன சேலஞ்சுக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நாம் தமிழருக்கு ஆதரவா இனிமே நான் இல்லை, நான் இனிமே அதிமுக தான் ஆதரவா செயல்பட போறேன் அப்படிங்கிறத வெளிப்படையா நீ சொல்றா பார்க்கலாம் உன் சேனல்ல சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு உனக்கு எப்ப இப்ப மூணு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் இருக்காங்களா சப்ஸ்கிரைபர்ஸ், அதுக்கப்புறம் அது என்ன ஆகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் சேலஞ்ச் பண்ணாரு. நான் சொல்றேன், நான் நீங்க என்ன சொல்றது, அங்கங்க பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்க உங்களால் முடிஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர்கிட்ட தான் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியும். இவன் இப்படி, இவன் அப்படி, இவனை புறக்கணியுங்கள் அப்படின்ட்டு. நான் இத்தனை லட்சம் பேர் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ல எத்தனை பேர் பார்க்க போறாங்களோ அத்தனை பேருக்கு நான் சொல்றேன், நான் நாம் தமிழருக்கு இனிமேல் சப்போர்ட் பண்ணல. நான் திமுக, ஏன்னா நாம் தமிழர் ஆதரவாளர்னு யாரும் பார்க்க வேணாம். தமிழ் தேசியவாதியா அப்படின்னா எனக்கு தெரியல, ஆஹ் அதை நீங்க முடிவு பண்ண வேணாம். அது நான் தமிழ் தேசியவாதியா இல்லையா அப்படின்றது என் மனசுக்குள்ள இருக்கட்டும். அது கூட என்ன அந்த மாதிரி கூட மதிப்பிட வேணாம், தமிழ் தேசியவாதின்னு கூட மதிப்பிட வேணாம், நாம் தமிழர் ஆதரவாளர்னு கூட மதிப்பிட வேணாம்.
திமுக எதிர்ப்பாளனுங்க நான். திமுக ஆட்சி எப்படியாச்சும் மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சால், ஒருவேளை நான் தனிப்பட்ட முறையில் நேசிக்கிற நாம் தமிழ் கட்சியால் அதிகாரத்தை பிடிக்க முடியாது இந்த தேர்தலில் அப்படின்ற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, அந்த வலுவான கூட்டணி எதுவோ அந்த கூட்டணி எப்படியாச்சும் திமுகவை வீழ்த்தணும்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதுதான் நினைப்பீங்க. ஓட் கவுண்டிங் வருது, நாம் தமிழ் கட்சி ஒரு பக்கம் கவுண்டிங் போயிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் திமுகவா இன்னொரு அணியா அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணியான்னு சொல்லி கவுண்டிங் வந்துட்டு இருக்குதுன்னா, நீங்களே கூட திமுக பின்னடையணும்னு தான் எதிர்பார்ப்பீங்க. அது நீங்க சொல்ல மாட்டீங்க, நான் வெளிப்படையா சொல்றேன், அவ்வளவுதான். திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். திமுக ஆட்சியில வாழ்றது அப்படிங்கிறது ஒரு ஆக்சிஜனே இல்லாத ஒரு நாலு செவுத்துக்குள்ள அடைப்பு அடைக்கப்பட்ட மாதிரியான ஒரு உணர்வா இருக்குது அப்படின்னு தான் நான் எப்படிடா இந்த ஒரு அஞ்சு வருஷம் முடியும், ஒரு ஒரு நாளும் எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு, வெளிப்படையா நான் சொல்றேன். அதனால நான் திமுக எதிர்ப்பாளன், வேற எந்த அடையாளத்திலும் நான் பார்க்கப்பட விரும்பவில்லை. அதே மாதிரி இன்னும் சில பேர் சொன்னது அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல பதில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நீ நாம் தமிழரை பத்தி இனிமே பேசாம இருந்து பாரு, நீ இனிமே நாம் தமிழரை பத்தி பேசாத அப்படின்னு. இவ்வளவு நேரம் வரைக்கும் நான் மரியாதையை தான் பேசிட்டு இருந்தேன். ஆனா இந்த நொடி இந்த இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு நான் என்ன தெரியுமா சொல்லணும்னு ஆசைப்படுறேன், அது சொல்றது உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நாம் தமிழரை பத்தி ஆதரவா பேசணுமா பேசக்கூடாதா, நாம் தமிழரை பத்தி பேசணுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்க யாரும் சொல்லி என்னை இப்படி சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க சொல்லி நான் இந்த சேனலை ஆரம்பிக்கல, எங்க அண்ணன் இந்த சேனலை ஆரம்பிக்கல. அவன் என்னன்னு ஆரம்பிச்சான், அவன் என்ன மனநிலையில ஆரம்பிச்சான்னு எனக்கு தெரியும், அதை எப்படி மொதல் ஒரு வருஷம் நடத்தினா அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால வந்து நீ காசுக்கு வேலை போனவன்னு சொல்லு, நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, நான் அதை நான் மைண்ட் பண்ணல, அது ஒரு மேட்டரே இல்லை. ஆனா இதை பத்தி நீ பேசணும் அல்லது இதை பத்தி நீ பேசக்கூடாது அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது. நான் முடிவு பண்ணுவேன். எனக்கு நாம் தமிழரை பத்தி பேசணும்னு தோணுச்சுன்னா நான் பேசுவேன். ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு நாம் தமிழருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா நான் குரல் கொடுப்பேன். ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல நாம் தமிழருடைய செயல்பாடு இப்படி இருக்கிறத விட இப்படி இருந்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் சொல்லுவேன். அப்படி சொல்ல முடியாத சூழ்நிலை எனக்கு வருது அப்படின்னா, அதாவது ஒருவேளை நம்ம சேனலை பார்க்க மாட்டாங்களோ, நம்மளை புறக்கணிச்சிருவாங்களோ, அல்லது வந்து நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு நான் எனக்கு தோன்றுகிற என்னுடைய கான்சியஸ் ஏத்துக்காத ஒரு விஷயத்த நான் செஞ்சாக வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுவேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் இது நடமாடிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. என் மனசுக்கு பட்டதை, என் மனசுக்கு நான் கன்வின்ஸ் ஆனதை பேசும்போது தான், பேசுற வரைக்கும் தான் மனிதன். என்னைக்கு அது இல்லை அப்படின்னு ஆகுதோ அதுக்கப்புறம் நான் மனுஷனே கிடையாது, அது வெறும் நடைப்பிணமா மாறிடும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நிர்பந்தப்பட்டு அதுக்காக நான் என்னை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும், அல்லது வந்து அதுக்காக நான் என்னை வந்து என் மனசுக்கு தோணாததை மாற்றி வேற மாதிரி பேசணும் அப்படின்ற நிலைக்கு நான் போனேன். அதனால அதெல்லாம் யாரும் சொல்லக்கூடாது. நான் பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுவேன், பேச வேணாம்னு தோணுச்சுன்னா நான் பேச மாட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி புறக்கணிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதை வந்து சந்தேக பார்வையோட சந்தேக பார்வையோட பாருங்க பாருங்கன்னு தான் நான் காலம் முழுக்க சொல்லிட்டு இருக்கிறேன். என்னைக்கு நம்ப சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான், சந்தேக பார்வையோட தான் பார்க்கணும். ஆனா என்னன்னா, ஒரு குறிப்பிட்டவர்களை மட்டும் இல்லை, எல்லாரையும் சந்தேக பார்வையோட பார்த்து பழகுங்கள். இது அரசியல், இது குடும்பம்னா நம்ம குடும்பம்னு சொல்லிக்கலாமே தவிர நம்ம வீட்டுல இருக்கிற நாலு பேரையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியாத உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப அரசியல் களத்துல நமக்கு ஆதரவாளர்கள் அல்லது வந்து நமக்காக பேசுறவங்க அல்லது நமக்கு அப்படின்னு சொல்லி இங்க ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல சந்தேக கண்ணோட தான் எல்லாரையும் பார்க்கணும். அதுக்கு நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. அதனால தாராளமாக சந்தேக கண்ணோடு பாருங்கள். தயவு செய்து என்னை நம்பாதீர்கள் தான் நான் சொல்றேன். என்னை அப்படின்னு நான் சொல்றது எனக்காக நான் சொல்றேன். ஆனா உங்களுக்காக நான் சொல்றதா இருந்தா யாரையுமே நம்பாதீங்க. எல்லாரையுமே ஒரு கண் சந்தேகத்தோட பார்த்து பழகுங்கள் தான் நான் சொல்லுவேன். அதுதான் நல்லது. அப்படி பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கிறேன். நீங்க கொண்டாடின பல விஷயங்களை நான் கொண்டாடாம அமைதியா போயிருப்பேன். நீங்க எதிர்த்த பல விஷயங்களை நான் வந்து எதிர்க்காம போயிருப்பேன். ஏன்னா நான் எனக்குன்னு ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு எனக்குன்னு ஒரு சந்தேக பார்வையை வச்சுதான் நான் பார்ப்பேன். அதில் நான் கன்வின்ஸ் ஆனா ஆதரிப்பேன், கன்வின்ஸ் ஆனா எதிர்ப்பேன். அப்படிதான் என்னுடைய வாழ்க்கை இது வரைக்கும் இருந்துட்டு இருக்குது. எனக்கு எனக்கு அதிமுகல சா எனக்கு அதிமுக மேல சாஃப்ட் கார்னர் இருக்கா அப்படின்னா அதை எனக்கு சரியா சொல்ல முடியாது. ஆனா எனக்கு திமுக வரக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இருக்குது. ஒரு தமிழ்நாட்டு குடிமகனாக அதை நான் மனதார ஆசைப்படுகிறேன். அவ்வளவுதான். அதை நான் தொடர்ச்சியா பேசிட்டே போவேன். மற்றபடி என்னை இனிமே நாம் தமிழர் ஆதரவாளராகவோ, நாம் தமிழர் ஆதரவாக ஊடகங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தராகவோ என்னை பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க அப்படி பார்க்கறது எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது. எப்படி ப்ரெஷரா இருக்குது? ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் நம்மளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் நெருப்புக்குள்ள போய் போய் நிரூபிச்சிட்டே இருக்கணுமான்ற மாதிரி ப்ரெஷரா இருக்குது. அதனால என்னை அந்நியனாக விட்டு விடுங்க. இவன் அந்நியன், இவன் நமக்கு சம்மந்தம் இல்லாதவன், இவன் வெளியாள் அப்படிங்கிற பார்வையில் நீங்க என்னை பார்ப்பதை நான் விரும்புகிறேன். அதுக்கப்புறம் ஏதோ நான் பேசுறது உங்களுக்கு செட் ஆனா பாருங்க, இல்லையா பார்க்காதீங்க, அது வேற விஷயம். ஆனா என்னை மூன்றாம் நபராக நீங்கள் தவிர்த்து விடுவதை நான் வரவேற்கிறேன். அது எனக்கு ஒரு விதமான சுதந்திரத்தை கொடுக்கும் என்றே நான் நினைக்கிறேன். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. உங்களுடைய அன்பு, அதான் சொன்னேனே ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அதெல்லாம் மறக்க முடியாது, எந்த காலத்துலேயும் மறக்க முடியாது, எப்பயும் மறக்கவும் மாட்டேன். உம் ஆமாம், நாம் தமிழரை பேசி தான் நான் வளர்ந்தேன். நாம் தமிழர் ஆதரவாளர்கள் உலகத் தமிழர்களுடைய அவங்களுடைய அரவணைப்பில் தான் நான் வளர்ந்தேன். அதையே மற்றவங்க சொல்லி காட்டுற இடத்துல நான் வச்சுக்கணும். அது நீங்கள் சொல்லி காட்டி தான் எனக்கு தெரியணுன்ட்டு இல்லைங்க. என்கிட்ட கேட்டால் நானே சொல்லிடுவேன். அதான் உண்மை. நான் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே தெரியாமல் இருந்த காலகட்டத்திலே இங்கே தமிழ் தேசியவாதிகள் தானே நம்மளை விடுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.